என்னண்ணா மைக் பிடிச்சி பேசுறீங்களா?
இல்லை அண்ணே. அண்ணே என்னண்ணே எத்தனை ஆடு கொண்டு வந்து எத்தனை ஆடு விற்பனையாக இருக்குண்ணே இன்னைக்கு?
ஆ ஏன்னா இப்போ பதினஞ்சு கொண்டு வந்திருக்கேன், பதினஞ்சு அப்படியே இருக்கு.
சரிங்க. அப்படி அதுக்கு என்ன காரணம்ண்ணே?
ஆ கே கேட்க ஆள் இல்லைண்ணே, வாங்க என்ன செய்ய, கேட்க ஆள் இல்லை.
இல்லைண்ணே ஏழு மணிக்கு டீ குடிக்கவே வர மாட்டீங்களே, இன்னைக்கு டீ குடிக்க வந்துட்டீங்களே வெளியே.
இந்த பொடி மாதிரியே விற்கி, பொடுசாக இருக்குங்களா, சின்ன மாதிரி பெரிய மாதிரி விற்கல.
ஏ சின்னது தான் விற்கி, பெருசு விற்பனை இல்லை. ஆனால் மழை வேறு பெய்கிற மாதிரி இருக்குது, சீக்கிரம் விற்பனை பண்ணணுமே எப்படின்னு ஆட்கள் வரல, அதாவது வாங்குறவங்க வரலங்கிறீங்களா?
ஆமாம், சம்சாரிங்க வரல, ஆளுக்கு வரல.
சரிங்க. இப்போ நம்ம எத்தனை ஆடு நீங்கள் பெரிய பெரிய ஆடுகளாக கொண்டு வந்துருக்கிறீங்க?
நான் அஞ்சு ஆடு இருக்குண்ணே, அஞ்சு கெடா மாதிரி பெரிய மாதிரி, நாலு பொம்மை மாதிரி இருக்கு.
ஆ சரிங்க. ஆ இன்னும் விற்பனை ஆகலை, விற்பனை ஸ்டார்ட் ஆகலை.
ஒன்றும் விற்கல, விற்பனை ஆகலை.
எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணே?
ஆமாம், நான் வந்தது அஞ்சரைக்கெல்லாம் வந்துட்டேன்.
காலையிலே வந்துட்டியே. விற்பனை இன்னும் ஆகுமா எப்படின்னு?
இன்னும் என்ன ரொம்ப மோசம்தான் அது.
எத்தனை மணி வரைக்கும் சந்தை நல்லா ஒரு ஹைப்பாக நடக்கும்?
ஏன்னா எட்டு எப்பவும் எந்த குறையும் இருக்காது, நல்லா விற்கி விற்பனைக்கு ஏற்ற சந்தை தான், நல்ல சந்தை தான்.
சரிங்க. ஆ ஆ இன்றைக்கி வர ஆரத்த இன்றைக்கி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
என்ன இன்னைக்கு வர ஆள் இல்லை, என்னன்னு தெரியல. விவசாய நேரமாக இருக்குல்ல, எல்லா ஆடுகளும் காலை காடு கரைக்கு போயிட்டு.
சரிங்க சரிங்கண்ணே. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ சரி, வாங்க டீ அடிப்பாங்க.
சூப்பர்ண்ணே சார். அண்ணா இந்த இது வாங்குறேண்ணே. சந்தையில் வந்து நிறைய பேர் வந்து ஆடுகள் வாங்குறாங்க, குட்டிகளும் வந்து இது பண்ணிட்டு போவாங்க. வாங்க குட்டிகளையும் ஆடுகளையும் வந்து நிறைய நண்பர்கள்ட்ட வந்து பார்த்து கேட்டு, அண்ணன் ஒரு சின்ன இளங்குட்டி கொண்டு வந்துருக்காப்புல, ரெண்டு குட்டி, ரெண்டு சின்னது, ஒரு ரெண்டு இங்கே ஒரு செம்பரி இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆடுகள் நிறைய குட்டிகள் வந்து இன்றைக்கி கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்து நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. ஆனால் அதுபடி இல்லைங்கிறது தான் ஒரு உண்மை.
அதான் அவன்கிட்ட
இங்கே வந்து நிறைய ஆடுகளும் குட்டிகளும் சுமார் ஒரு நாற்பது ஆடுகள் பக்கமாக வந்து நிறைய குட்டிகளையும் வந்து கொண்டு வந்துருக்காங்க.
அதான் அவன்கிட்ட பத்தாயிரம். உன் கடாய் தான் எடுத்த இந்த பையில விட்டு பேட்டி எடுங்க.
ஓ ரெண்டு தாய் ஆடுகளாக இருக்குது,
ஊர் கட்டில் ஆடு தரம்தான்
ரெண்டு செம்பரி,
எடுங்கய்யா.
இது சரியான குட்டி சைஸு.
நல்லா எடு தம்பி.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இரு, அண்ணனுக்கு நின்று அண்ணன் நின்றுடுதே கொஞ்சம் இரு.
நாற்பத்தி மூணு ரூபா சொன்னேண்ணே.
ஜோ ஜோடி சொல்கிறீங்க.
ஜோடி நாற்பத்தி மூணு ரூபா சொன்னேண்ணே.
விலை சொல்லுயா.
சரிங்க. என்ன விலைனா கொடுப்பீங்க?
நான் நாற்பத்தி ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கணும்.
சரிங்க. என்ன மதிப்பு வரும், இட மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா?
இடம் மட்டும் ஐம்பது கிலோ இருக்குண்ணே.
ரெண்டு சேர்த்து சொல்கிறீங்களா, ஒன்று மட்டும் சொல்கிறீங்களா?
ரெண்டு மூணு ரெண்டு கடாயும் ஐம்பது கிலோ இருக்கும்.
சரிங்க. பல்லு போட்டுருச்சாங்க?
அது ரெண்டு பல்லு, இது பல் போடலைண்ணே.
ஐம்பது கிலோ அவனை சேர்த்தா இருக்கும். ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ அவனை சேர்த்தா
ரெண்டும்
அது ரெண்டு பல்லு, இது பல் போடலை.
இருக்கும்.
பல் போடலை. சரிங்க சரிங்கண்ணே. இப்போ நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
ஆத்தூர் முக்காணி.
ஆத்தூர்லேருந்து முக்காணி. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
இல்லை அவனை சேர்த்து தான்.
நல்ல பேர் போட்டு விடு, நல்ல பாப்பான். தம்பி போட்டு விட்டுரு என்ன.
அண்ணா போட்டுருவோம் போட்டுருவோம். நிறைய வியாபாரிகள் வந்து வந்திருக்காங்க. வந்து குட்டிகளை வாங்குறத விட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டு அது சொன்ன பார்த்தீங்கன்னா தெளிவான ஆடுகள் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி வர்றவங்க குட்டிகளோட ஆடுகளும் வாங்கிக்கிட்டு ஆடுகளையும் ஒரு சில நேரத்தில் வந்து தெளிவாக பார்த்து எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வராங்க. எந்த ஆடுகளையுமே குறை இல்லாமல் வந்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தெளிவாக ஒரு சைஸாக ஒரு பார்த்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, இல்லை ஒரு குட்டிகளாக பார்த்து வாங்கணும். குட் மார்னிங் பிரதர், மழை இருக்குங்களா அங்கே? மழை இருக்கா? அதாவது மழை பெய்தா? K S P Chennai Bhaskar good farm. காலை வணக்கம் தம்பி. மழை பெய்யலை, ஆனால் வானத்தை பாருங்கள், மழை பெய்கிற மாதிரி இருக்குது. மழை வந்து எப்போ வேணால் பெய்யும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கொடியாடு குட்டியை பாருங்கள் எப்படி லட்டு மாதிரி ஜம்முன்னு நிற்கிதுன்னு. மழை வந்து எப்போ வேணால் பெய்யும்னு நினைக்கிறேன். அதில் பெரிய பெரிய ஆடுகள். அண்ணா கோட் குட்டி காட்டுங்க வந்துருக்காங்க. இந்த இப்போ சந்தைக்கு உள்ளே வாராங்க. நேரடியாக தான் ஆட்டோக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. சின்ன தம்பியை பாருங்க, தம்பி காலையிலே சந்தைக்கு வந்திருக்காப்புல. அந்த கடை என்ன விலைன்னு சொல்கிறீங்க? இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நீ பேச இருபத்தேழு ஐநூறு.
இருபத்தி ஏழு ஐநூறு. இது காய் அடிச்சதா காய் அடிக்காது தானே?
காய் அடிக்காது.
காய் அடிக்காதது தான். ஆட்டுக்கு ஆகணும்னு.
ஆமாம்,
இது விற்பனை பண்ண கொண்டு வந்துருக்கிறீங்களா, வாங்கியிருக்கீங்களா?
விற்பனைக்காக
விற்பனைக்காக கொண்டு வந்துருக்கிறீங்க. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
தூத்துக்குடி.
தூத்துக்குடிலேருந்து வந்துருக்கிறீங்க. எத்தனை இந்த மாதிரி வளர்த்துருக்கிறீங்க நீங்கள்?
நான் ஒரு பத்து கிடா கிட்ட வளர்த்தேன்.
பத்து கிடா கிட்ட வளர்த்துருக்கிறீங்க. இதை கொண்டு வந்துருக்கிறீங்க. இன்றைக்கி சந்தை நிலவரம் என்ன கேள்வியில் இருக்குது இந்த குட்டி?
இது இப்போ வந்து கேட்குறாங்க.
ஆ
தம்பி லாஸ்ட் எவ்வளோ கேட்டாங்க? எவ்வளோ கேட்டாங்க? இல்லை, இருபத்தஞ்சுக்கு கேட்குறாங்க.
இருபத்தஞ்சி வரைக்கும் தான் கேட்குறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு மேலே கேட்டால் விடுவீங்க. நீங்கள் ஃபைனலாக ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, இந்த ரேட்னா கொடுத்தலாம்ப்பா அப்படின்னு.
அந்த ரேட்டுக்கு கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரூபா முன்ன பின்ன வச்சு கொடுத்துக்கலாம்.
ஒரு ஆயிரம் ரூபா முன்னால் வந்தால் இருபத்தாறு வந்தாலும் கொடுத்தலாம்.
இருபத்தி ஆறு கூட கொடுத்துடலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம்.
சூப்பர்.
ஆ சரி.
இருபத்தி ஆறாயிரம்னா அதுக்கு கரெக்டான விலைன்னு நினச்சி அவங்க தீர்மானிச்சிருக்காங்க. வந்து கேட்டாங்கன்னா அது அந்த விலைக்கு கொடுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் கிடா குட்டி,
இல்லை, அது பிரச்சனை கிடையாது.
சுத்த கருப்பு ஒன்று பாருங்கள், ஸ்டிக்கர்லாம் வந்திருக்கு. அண்ணே வணக்கம் அண்ணே, எந்த ஊர் சந்தை? இது வந்து தூத்துக்குடி, தூத்துக்குடியில் புதியமுத்தூர் சந்தை. பாருங்க, ஒரு ஸ்டிக்கர் ஆடு வந்திருக்கு. ரெண்டு மூணு ஸ்டிக்கர் ஆடு வந்திருக்கு சந்தையில். நல்ல ஒரு செம்போர் புளியம்போர் ஆடு கிடா. புதியமுத்தூர் ரேக்லா காதலன் புதியமுத்தூர், புதியமுத்தூர் சந்தை.
இதெல்லாம் வந்து கொஞ்சம் இது எல்லாமே கொஞ்சம் வயதான ஆடுகள் தான். அதாவது கொஞ்சம் அதுவும் மழை நேரம்னோன்னா ஆடுகள் எல்லாமே கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்குது. மேய்ச்சல் பற்றிடுவாங்க. மேய்ச்சல் பற்றும்போது வந்து அது கொஞ்சம் ஒடுக்கமாகிரும் தன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே. நிலவரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து குட்டிகளும் ஆடுகளும் வந்து ஒரு அளவு வந்து மேலே வந்து தம்பி கல்யாணத்துக்கு வந்துருங்க பிரபாகரன் அண்ணன் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பிரபாகரன் அண்ணனுக்கு கல்யாணம். அதாவது இங்கே நிற்பாங்க அண்ணன் வந்து எப்போவுமே கரெக்டாக நம்ம அந்த இடத்துக்கு வந்தோடனே வந்து அண்ணன் ஒரு மெசேஜ் பண்ணி மெசேஜ் பண்ணியிருக்காப்புல, தம்பி கல்யாணத்துக்கு வந்துங்கன்னு. ஆனால் ரொம்ப நன்றிண்ணே, கண்டிப்பாக நம்ம அதில் வந்துடும். குட்டிகள்லாம் பாருங்கள், நல்ல ஒரு சூப்பராக நல்லா தெளிவாக வச்சுருக்காப்புல. ஆனால் இன்றைக்கி பிரபாகரனே இல்லை. எப்பவுமே நம்மளுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவான பர்சன், நல்லா இது பண்ணுவாங்க.
இவன் பிடிச்சு கொடுங்க, நாளைக்கு எட்டாயிரம் கொண்டு போயிருவேன்.
பாருங்க, நல்லா குட்டி அழகு. ரெண்டு இளங்குட்டி, ரெண்டு இளங்குட்டியை பாருங்க, நல்லா ஒரு அழகாக நல்லா ஒரு சைஸாக இருக்குது. இது வந்து இந்த இங்கே ஒரு அண்ணன் நிற்பாங்கல்ல, அந்த அண்ணங்குள்ளது. நிறைய அண்ணன்களாக தான் நமக்கு இருக்காங்க. நிறைய பேர் எல்லாருமே கொஞ்சம் நல்ல பழக்கம். அதாவது பழக்கம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம ஒரு வீடியோ கேட்டால் அவங்க வந்து நமக்கு சொல்லுவாங்க, உண்மையான நிலவரத்தை சொல்லுவாங்க நம்மக்கிட்ட. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரு சில வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த உண்மையான நில நிலவரத்தை வந்து சொல்ல மாட்டாங்க. அசோக் சூப்பர் ரேட் புதியமுத்தூர் அண்ணா பிரபாகரன். நிறைய செம்பரிகள் ஒன்று ரெண்டு கொண்டு வந்துருக்காங்க. குட்டி ஆடை பாருங்க, ஆடு கன்னி ஆடு. குட்டியை பாருங்க எவ்வளோ அழகாக லட்டு மாதிரி இருக்குன்னு சூப்பர் அந்த மாதிரி இருக்குது. சந்தை வந்து இன்னைக்கு ரொம்பவே டல்லு தான். ரொம்ப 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 டல்லுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஆடே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல கரும்போரு, ரெண்டு காதாடு உள்ள நிற்கி பாருங்க.
புடி புடி கைத்த புடி ரூபாய்.
ஆடுகள் வர்றது வந்து ரொம்பவே குறைவு சந்தையில். அண்ணா இந்த ரெண்டு குட்டி எவ்வளவு வரும், என்ன ரேட்? அது தாயாடோடு இருக்குது. அந்த குட்டியை விலைக்கு தர மாட்டாங்க. சுத்த கருப்பு யாரும் வேணா வந்து பார்த்து வாங்கிக்கலாம். சுத்த கருப்பு இருக்குது. சூப்பர் ஸ்பீச் ப்ரோ, ரொம்ப நன்றிங்கண்ணா. குட்டிகள் வந்து நல்ல கலரு பாருங்க, என்ன கலரில் இருக்குது, நல்ல புளியம்போர் கலரு, எல்லாமே நல்ல சைஸு, எல்லாம் நல்ல சூப்பர் சூப்பர் ஆடாக இருக்குது. பார்க்கவே நல்ல ஒரு அழகாக சூப்பராக நல்ல தெளிவாக இருக்குது.
அதாவது மேக்ஸிமம் மாலையில் காலையில் அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இது ரேட்டு கம்மியாக இருக்குது போல் ப்ரோ.
பட்டா எடுக்க போறியாடா? வீடியோ போறியாடா?
ரெண்டு குட்டி வச்சுருக்கீங்க. ஆனால் ரெண்டு குட்டி என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
ஆடு இருக்குயா?
ஆடோட இருக்கா? இந்த ஆடு தானே?
இந்த ஆடு
ஆடோட சேர்த்து என்ன விலை சொல்கிறீங்க?
நான் பதிமூணு ரூபான்னு விட்டுலான்னு பார்க்குறேன்.
பதிமூணாயிரம் ரூபா. ஆடு பல்லு பல் நல்லா இருக்குது, வச்சுக்கலாம்.
பல்லு நல்லா இருக்கு.
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டை குட்டியா?
பொட்டை குட்டி தான். ரெண்டு பொட்டை குட்டி. ஆடு வந்து பல் சேர்ந்த ஆடு. ஆனால் வந்து இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் கையில்?
இன்னொரு நாலு வருஷம்
இன்னும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. சூப்பர். ஆடு வந்து இன்னும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம் அப்படிங்காப்புல. ஆனால் இந்த ஒரு ஆடு என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? சரிங்க, என்ன விலைன்னா கொடுப்பீங்க? பத்தாயிரம் ரூபானா கூட கொடுத்தலாம். ஆடு செனை உண்டா? செனை தான். இப்போ பல்லு பல் நாலு பல்லு தான் ஆகுது. இது ஃபைனல் ரேட்டு பத்தாயிரம் ரூபா, அதுக்கு குறைஞ்சி கிடையாது. எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க? எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கீங்கண்ணே? மேலமருதூர். சரிங்க, சூப்பர். எல்லாமே இதுதான் சுத்த கருப்பு கிடா, சுத்த கருப்பு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்து நிறையாவே வந்து சந்தை நிலவரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய குட்டிகள் வந்திருக்கு, ஆடுகள் வந்திருக்கு. ஆனால் எல்லாமே விற்பனையும் ஆகுது. ஒரு சில ஆடுகள் வந்து விற்பனை ஆகாமல் இருக்குது. இதெல்லாம் மொத்தமாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு விவசாயிகள் தான் கொண்டு வந்திருக்காங்க. மொத்தமாக ஆடு குட்டிகள் எல்லாமே மொத்தமாக தெளிவாக பார்த்து கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள். பனியில் நிறைந்த ஜோடிகளான போல் அழகாக பூத்திருக்கும் புதிய நாள் வைத்திருக்கும் குழந்தை போல் இதயம் வைப்போம் இன்றைய பொழுதை. குட் மார்னிங் அண்ணா, ரொம்ப லைக் போடுங்க அண்ணா. லைக் போட்டேன் அண்ணா. எந்த ஊர் அண்ணா? தூத்துக்குடி மாவட்டம் அண்ணா. லைக் போட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. அதாவது இந்த பெரிய சைஸ் ஆடு எல்லாம் ரேட்டு கேளுங்க அண்ணா. இது எல்லாம் ரேட்டு என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? இந்த பெரிய ஆடு ரேட்டு என்ன சொல்கிறீங்க?
என்ன அவங்க சொல்லிக்கிட்டாங்க, அவங்க
இந்த நாடா இந்த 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 ஆடு என்ன ரேட்டுன்னு சொல்கிறீங்க?
இதா பெரிய ஆடா இருபத்தி மூணு ரூபா சொல்கிறேன்.
இந்த பெரிய ஆடு. ஆ ஆ இருபத்தி மூணாயிரம் ரூபா. அந்த ஆடுண்ணே?
ஆமாம் ஆமாம். இதா இது பத்தொம்பது ரூபா சொல்கிறேன்.
ஆ பத்தொம்போதாயிரம். அந்த பெரிய ஆடு இருபத்தி மூணாயிரம் தான்.
அது இருபத்தி மூணாயிரம் தான்.
இது மொத்தம் எத்தனை ஆடுகள் கொண்டு வந்துருக்கிறீங்க?
மொத்தம் ஒம்பது ஆடு ஆறு குட்டி.
நீங்கள் விவசாயி தானா?
நாங்கள் வந்து வியாபாரி தான்,
வியாபாரி தான். எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க இதெல்லாம்?
சிவஞானபுரம்.
சிவஞானபுரம்.
ஆமாம்
சரிங்க சரிங்க. அதாவது அண்ணன் அந்த அண்ணன் ஊர் அவங்க ஆடு தானா?
ஆமாம், அவங்க ஊர் அவங்க ஆடு தான்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணே. இந்த ஆடுலாண்ணே முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்.
இந்த ஆடு வந்து முப்பத்தி மூணாயிரம் ரூபா. ரெண்டு மரியோட இருக்கு.
ரெண்டு குட்டியோடு இருக்குது.
ஆமாம், ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டியோட முப்பத்தி மூணாயிரம் ரூபா. பார்த்துக்கோங்க. இந்த ஆடு இந்த ரெண்டு குட்டியோட முப்பத்தி மூணு.
அது போக இங்கே ஒரு ஆடு ரெண்டு குட்டியோடு இருக்குது. அண்ணே வணக்கம், வாரச்சந்தை எப்போ போகு போகுது அண்ணா? சின்ன குட்டிகள் விலை கேளுங்க. சின்ன குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தாயோட இருக்குது. இதெல்லாம் விலை கேட்க முடியாது, ஏன்னா தாயோட பிரித்து நமக்கு தரமாட்டாங்க. இந்த குட்டிகளை வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி குட்டிகளை வந்து தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே குட்டிகள் இருக்குது, வாங்க காட்டுறேன். இதெல்லாம் வாங்கி வண்டியில் ஏற்றின ஆடு, இதையும் தரமாட்டாங்க. இந்த குட்டிகள் வந்து இந்த மாதிரி சின்ன குட்டிகளாக தருவாங்க. இந்த பொடி குட்டியாக சின்னது நிறையா தருவாங்க.
சின்ன குட்டி எப்பவும் கிடைக்கும்.
கிடைக்கும் தானே? அந்த அண்ணன் சொல்கிறாங்க சின்ன குட்டி எப்பவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பாருங்க, ஓ செம்பரி எட்டி பாக்கு எல்லாமே நல்ல கலருங்க, நல்ல சைஸு, நல்ல ஒரு நெட்டு, ஒரு உயரம், நல்ல கலரை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா? அதாவது ஒரு சம்சாரி வந்து மொத்தமாக ஒரு ஆடு வாங்கணும் அப்படின்னு நினச்சி வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஆடு வாங்கிட்டாங்கன்னா
கேளுங்க, இரு என்ன இரு கேளுங்க, நீங்க கேளுங்க.
அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். இந்த ஆடெலாம் பாருங்கள், என்ன ஒரு நெட்டு, என்ன ஒரு உயரம், என்ன ஒரு சைஸுன்னு நல்ல ஒரு தெளிவு, சூப்பர் லட்டு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஆடுகளை வாங்கணும். என்ன கொஞ்சம் வந்து இப்போ கொஞ்சம் மழை நேரம் அப்படிங்கிறனால வந்து இந்த ஆடுகளோட மவுஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்ன கம்மியாக இருக்குப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மெலிசலாக இருக்குது அப்படிங்கிறனால வந்து அதோட ரேட்டே வந்து கொஞ்சம் ஓரளவு கம்மியாக வாங்கலாம். ஆனால் வந்து அவங்க சொல்கிற ரேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அது அதிகம் இல்லையா? விலை அதிகமாக கூடவா குறைவா என்னென்னு நண்பர்கள் எல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ ஆ சரி ரைட்டு.
ஆனால் கொஞ்சம் மெலிசல் மொத்தமாக அனுசரித்து கேட்டாங்கன்னா வந்து ஆனால் ரொம்ப நன்றி.
உன் வியாபாரம் தானே?
மொத்தமாக லைவ் கேட்டுட்ருக்காங்க, கேட்டாங்கன்னா கிடைக்கும். கன்னி ஆடு, கன்னி ஆட்டில் அந்த இது தாய் குட்டி போட்டிருக்குன்னு பார்த்தேன். சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பர். ஆடு மறு செனையாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். குட்டியை வளர்த்து மறு செனையாகவும் இருக்கிற மாதிரி தெரியுது பார்க்க. குட்டிகளோட ஆடுகளையும் ஆடுகளோட குட்டிகளையும் நிறையா வாங்கிடுறாங்க. பால் கொட்டி மறந்த குட்டி மாதிரி இரண்டு மாத குட்டி என்ன விலை வாங்கலாம்? ஒவ்வொரு குட்டிக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்குங்க. இப்போ அங்கே ஒரு ரெண்டு பால்குடி குட்டி இருக்குது, வாங்க கேட்டு பார்ப்போம் வாங்கியிருக்காங்களா விற்பனை பண்ணியிருக்காங்களான்னு. ஆனால் இது வாங்கியிருக்கீங்களா விற்பனை பண்ணியிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்க. என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்கண்ணே? என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க ரெண்டு குட்டியும்? மூவாயிரத்தி இரநூறு வந்துட்டு. ரெண்டு கிடா குட்டிங்களாண்ணே? ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. ஆனால் இது பால் கொடுத்து வளர்க்கணுன்னா எவ்வளோ நாள் பால் கொடுத்து வளர்ப்பீங்க?
மேக்ஸிமம் நாலு மாதம் பால் கொடுத்தாலே
நாலு மாதமாச்சும் உறுதியாக பால் கொடுக்கணும். ஆனால் இது மூவாயிரத்தி இரநூறுவானா ரேட்டு கூடவா குறைவான்னு நினைக்கிறீங்களா?
இது ரேட்டு போயிடுச்சு, ஜாஸ்தி தான்.
ரேட்டு ரொம்பவே ஜாஸ்தி தான்.
ரொம்ப
ஆனால் இருந்தாலும் வாங்கிட்டீங்களே, என்ன காரணம்?
வேற வழி இல்லை, வே வேற ஆடு வரது கம்மியாக இருக்கிறனால.
சரிங்க, ஆடு வரத்து கம்மிங்கிறதுனால ரேட்டு கூட கொடுத்து வாங்க வேண்டிய நிலை வந்தது. அதாவது ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டியை வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இன்றைக்கி சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படிண்ணே இருக்குது?
சந்தை நிலவரம் பரவாயில்லாம இருக்கு. ஆனால் மிஞ்சி போனால் இது வந்து ஒரு ரெண்டு ஐநூறு ஆயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கின மாதிரி
சரிங்க. ஆ அந்த மாதிரி குட்டி தான். ஆனால் வந்து நம்ம கூடின ரேட்டு கொடுத்து வாங்கின மாதிரி இருக்குது.
வாங்கி வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆமாம்
சரிங்க சரிங்க. ஆனால் குட்டி ரெண்டும் கலர் குட்டி, ஒரு கரும்போரு ஒரு செம்போரு.
ஆமாம், செம்போரு. ஆமாம், நல்லா வளரும், நல்லா வளரும்.
வளர்த்தா நல்லா வளரணுண்ணே. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ஆ சரி.
நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
அது எமக்கு வந்து அரசடி பக்கம், அரசடி பக்கம் குமாரபுரம்.
சரிங்க சரி. அரசடி பக்கத்துலேருந்து வந்துருக்கிறீங்க.
ஆ ஆ குமாரபுரம்.
காலையில் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலை அஞ்சு மணிக்கு வந்தோம்.
அஞ்சு மணிக்கே வந்தீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்ண்ணே.
தம்பி லைவா இது
அண்ணா லைவ்ண்ணா லைவ்ண்ணா.
இப்போ மட்டும் பார்த்தா வருமா?
அண்ணா இப்போ அண்ணா Thoothukudi maanavan YouTube channel. என்ன பாருங்க.
ஒன்று கிடாய் ஒன்று புருவ.
குட்டிலாம் நல்லா சைஸாக கொண்டு வந்துருக்காப்புல. கண்டிப்பாக இருக்கு. இளங்குட்டி அது ஒன்றும் மூலிகாது அதுக்கு பாருங்க.